ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் ப்ரொமோல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மனோஜ் காலையில் 10 மணி வரையும் தூங்கிட்டே இருக்காங்க. விஜயா எல்லாருமே எழுப்பி பார்க்குறாங்க, ஆனால் எழுவே எழுறதில்ல. நம்ம முத்து இருந்துட்டு இவன் இப்படி தூங்கின்னு இருந்தானா கண்டிப்பாக அந்த பிஸ்னஸ் லாஸில் தான் போய் முடியும். இவனுக்கெல்லாம் அவ்வளோ பெரிய கடையை ஒப்படைச்சாங்க பாரு, அந்த அந்த மனுஷன் வேற இவங்க கிட்ட கொடுத்தா கண்டிப்பாக இந்த கடையை முன்னுக்கு கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி தான் நினச்சி கொடுத்துட்டு போனார். ஆனால் இதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான், அவர் ரொம்ப கஷ்டப்படுவார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ரோகிணி இருந்துட்டு அதெல்லாம் நல்லா கொண்டு வருவார், நீங்கள் ஒன்றும் எதுவும் அவரை பற்றி சொல்கிற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு இந்த பழைய ஒர்க்கர்ஸ் எல்லாருமே வேலையை விட்டு அந்த மனோஜ் வந்து தூக்கிட்டாங்க. அதனால அந்த ஒர்க்கர்ஸ் எல்லாருமே போயிட்டு ஷோரூம் ஓனர்கிட்ட, இங்கே பாருப்பா, எங்கள் வயிற்றுல எல்லாம் மண்ணை வாரி கொட்டிட்டான் அந்த படுபாவி, எங்களை வேலையை விட்டு தூக்கிட்டான், இதுக்கப்புறம் நாங்கள் எங்கே போய் வேலை தேடுவோம்? சரி விடுப்பா, நாங்கள் வேலை கூட தேடிக்குவோம், ஆனால் நீ இத்தனை வருஷமாக கஷ்டப்பட்டு முன்னுக்கு கொண்டு வந்த கடையை அவன் என்ன நாஸ்தி பண்ண போகிறான்னு தெரியல, கண்டிப்பாக அவன்கிட்ட இருந்தால் அந்த கடை உருப்படவே உருப்படாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட ஷோரூம் ஓனர் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஐயோ, நல்லவங்கன்னு சொல்லிட்டு தானே நான் கடையை கொடுத்தேன், இல்லைன்னா நான் கொடுத்துருக்கவே மாட்டேனே அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இப்போ உங்களை வேலையை விட்டு தூக்கிட்டாங்களா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு அதே கடையில் நான் போய் வேலை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கே வந்துடுறாங்க ஷோரூம் ஓனர். நம்ம முத்து இருந்துட்டு, வாங்க சார் வாங்க, இங்கே எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப தான் நடந்த உண்மை எல்லாத்தையுமே நம்ம ஷோரூம் ஓனர் வந்து முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. முத்து வந்து ரொம்பவே கோவப்படுறாரு. டே மனோஜ், உனக்கு அறிவு இருக்காடா, பழைய ஒர்க்கர்ஸ் தானே நல்லா வேலை பார்ப்பாங்க, அவங்கள போய் கடையை விட்டு வேலையை விட்டு தூக்கிட்டு இருக்கிறியே, உனக்கு கொஞ்சமாச்சும் மூளை வேலை செய்தா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. அதுக்கு ரோகிணி இருந்துட்டு, அதெல்லாம் அந்த காலத்தில் பழைய ஒர்க்கர்ஸ் எல்லாம் வச்சு செய்வாங்க, அவங்களுக்கும் வயசாயிடுச்சு, அவங்க என்னத்தை வேலையை செஞ்சிட்டு போகிறாங்க. ஓனர் இருந்துட்டு அவங்களுக்கு வேலையை போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மனோஜ் இருந்துட்டு அந்த கடையை நாங்கள் காசு கொடுத்து வாங்கிட்டோம், இதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எங்களால் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட இந்த ப்ரமோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன